பெரும்பாலான திருநங்கையர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக விளக்குகின்ற ஒரு படம் இது. திவ்யபாரதி அவருடைய முயற்சி பாராட்டத்தக்கது. ஒரு தனி ஒரு பெண்ணாக எந்த விதமான பின்பலமும் இல்லாமல், பொருளாதார பலமும் இல்லாமல் மிகுந்த சிரமத்தில் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் சமுதாயத்தின் ஒரு பிரிவினரின் அவலத்தை படமாக எடுத்திருக்கிற திவ்யபாரதி போன்றவர்களுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்றால் தயவு செய்து blacksheep value OTT என்பதில் நீங்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து திருநங்கைகள் சமுதாயத்தினுடைய வேதனையும் இவ்வளவு முயற்சி எடுத்து இதை எடுத்த திவ்யபாரதிக்கு ஊக்கம் தருகின்ற வகையிலும் தயவுசெய்து இந்த படத்தை பாருங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இன்றைக்கு பெரும்பாலான திருநங்கையர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக விளக்குகின்ற ஒரு படம் இது. திவ்யபாரதி அவருடைய முயற்சி பாராட்டத்தக்கது. ஒரு தனி ஒரு பெண்ணாக எந்த விதமான பின்பலமும் இல்லாமல், பொருளாதார பலமும் இல்லாமல் மிகுந்த சிரமத்தில் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் சமுதாயத்தின் ஒரு பிரிவினரின் அவலத்தை படமாக எடுத்திருக்கிற திவ்யபாரதி போன்றவர்களுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்றால் தயவு செய்து blacksheep value OTT என்பதில் நீங்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து திருநங்கைகள் சமுதாயத்தினுடைய வேதனையும் இவ்வளவு முயற்சி எடுத்து இதை எடுத்த திவ்யபாரதிக்கு ஊக்கம் தருகின்ற வகையிலும் தயவுசெய்து இந்த படத்தை பாருங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். கலைஞர் முதல்வராக இருந்தபோது திருநங்கை என்று பெயர் சூட்டியிருந்தாலும் கூட இன்னமும் பலர் அவர்களை வேறு பெயரால் தான் அழைக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும், அவர்களும் கண்ணியமாக வாழ வேண்டும் என்பதற்கு நம் அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அதற்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படம் இந்த jillu என்ற ஒரு படம். தயவு செய்து பாருங்கள். Black sheep value
நாளைக்கு blacksheep OTTயில் ரிலீஸ் ஆக போகிற இந்த படத்தை ஏன் பார்த்தோம் அப்படின்னு தோணுது. இந்த வலியை வந்து என் உடம்புலேருந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. பெரிய எந்த விளக்கங்களும் கிடையாது. ஒரு மாதிரி வார்த்தைகளற்று போகிறது, குரலற்று போகிறது, செயலற்று போகிறது. அதை வந்து ஒரு கலைப்படைப்பு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த படம் பண்ணியிருக்கு, jillu பண்ணியிருக்கு. அழகிரிசாமியோட ஒரு கதையில் ஒரு ஓடி படித்தேன், நம்மளாம் போனான்டா பணத்துக்கு ஏது வரமுறை அப்படின்னு. இந்த படம் முழுக்க பிணங்களாக இருக்கிறவங்க தான் வாழ்ந்திருக்காங்க அல்லது நடிச்சிருக்காங்கன்னு தோணுது. பெருசாக எதுவும் சொல்ல தோணலை. இந்த மௌனத்தோடு இந்த இரவை கடந்துட்டா போதும்னு தோணுது.
ஆக்சுவலாக இப்படி ஒரு படத்தை பார்க்கணுன்னு சொல்லும்போது உண்மையில் அதை பார்த்து முடிகிற போது இருக்கக்கூடிய உணர்வு இருக்கு இல்லையா, உண்மையிலேயே என்னுடைய பர்செப்ஷன்லையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. இனிமேல் அவர்களை இன்னும் கூடுதல் அக்கறையோடு பார்க்கணும். ஆக்சுவலாக அவங்கள நாகரிகமற்றவர்கள் என்று பலரும் நினைத்து கொண்டிருப்போம். உறுதியாக அதை பார்த்து முடித்த பிறகு நாம் இன்னும் கொஞ்சம் நாகரிகமான இருந்திருக்கலாம் என்கிற உணர்வு வரும். இயக்குனர் திவ்ய பாரதிக்கு, அதில் நடித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். உண்மையில் அவங்க இது ஒரு கமர்ஷியலாக எப்படி நிச்சயமாக மற்றதோட போட்டி போட முடியாது. ஆனால் நிச்சயமாக தமிழ் சமூகத்தின் அறிவை, புரிதலை, பண்பாட்டை மேம்படுத்துவதில் இது மிகப்பெரிய பங்களிப்பு செலுத்தும். கட்டாயமாக எல்லாரும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை, உங்கள் குழந்தைகளை இதை பார்க்க வைங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திவ்ய பாரதியோட jillu திரைப்படம் பார்த்தோம். இது வந்து இன்றைக்கிலேருந்து blacksheep Value OTTயில் வருது. எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். jillu வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்குது. ஏன்னா பொதுவாக இங்கே வந்து LGBTQ community பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கிறோம், பேசுகிறோம், அது சார்ந்த நிறைய உரையாடல் நடக்குது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அடித்தட்டு திருநங்கை மக்களோட வாழ்க்கையை பற்றினது. அதாவது பொதுவாக தமிழ் சினிமாவில் இல்லை இந்திய சினிமாவில் வந்து திருநங்கை சமூகத்தை வந்து ஒரு கேலி பொருளாகவும் தொடர்ச்சியாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிற சூழலில் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நம்மளை உள்ளே கூட்டு போய் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை என்ன, அவங்களோட பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்ட்டு அது உங்களை வந்து அவங்களோட உலகத்துக்குள்ளே கொண்டு போகிறதுல ஒரு சக அந்த திருநங்கைகளையும் அந்த அடித்தட்டில் இருக்கிற அந்த திருநங்கைகளையும் ஒரு சக மனிதராக நீங்கள் பார்க்கணும், பழக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோடு இருக்குது. இது ஒரு விவாதத்துக்கான தொடக்கம். இது கண்டிப்பாக இதில் நிறைய நிறைகுறைகள் வரும், உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் இது ஒரு முக்கியமான டிஸ்கஷன், இது முக்கியமான தொடக்கம்.